யோசுவா எட்டாம் அதிகாரம். கர்த்தர் ஆயி பட்டணத்தை யோசுவாவுடைய கையில் ஒப்பு கொடுக்குறாரு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கர்த்தர் யோசுவாவின் இடத்துல, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, இந்த யுத்த ஜனங்களை உன் கூட கூட்டிட்டு நீ ஆயி பட்டணத்துக்கு போ. ஆயின் ராஜாவையும் அந்த ஜனங்களையும் பட்டணத்தையும் அவனுடைய நாட்டையும் நான் உன்னுடைய கையில் ஒப்பு கொடுத்தேன்னு சொல்கிறாரு. நீ எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செஞ்சது போல இங்கேயும் செய்வேன்னு சொல்கிறாரு. இப்போ இந்த பட்டணத்தை எப்படி கைப்பற்றுறதுங்கிறதையும் கர்த்தர் யோசுவாவின் இடத்துல சொல்கிறாரு. பட்டணத்துக்கு பின்னால் கொஞ்சம் பேர் பதிவிடை செய்யும்படியும் யோசுவாவும் சகல ஜனங்களும் பட்டணத்துக்கிட்ட சேரும்படியாகவும் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இவங்களை யோசுவாவை பார்த்ததும் அந்த ஆயி பட்டணத்து ஜனங்க இவங்களை துரத்த ஆரம்பிப்பாங்க. அப்படி துரத்தும் போது நீ அந்த ஜனங்களுக்கு முன்னாடி போ. முன்னாடி செல்லும்போது அவங்க உன்னை பின்னால் துரத்திட்டு வருவாங்க. அந்த ஜனங்களை பட்டணத்தை விட்டு வெளியே கொண்டு வா. அதுக்கப்புறம் பின்னாடி பதிவு இருக்கிறவங்க அந்த ஜன அந்த பட்டணத்தை தீ கொளுத்தி போடுவாங்க. இதன்படி செய்யணும்னு சொல்லி கர்த்தர் யோசுவாவின் இடத்துல கட்டளையிடுறாரு. கர்த்தருடைய சொல்படி செய்யுங்கள்னு சொல்லி யோசுவாவும் ஜனங்களிடத்துல கட்டளையிடுறான். அதன்படியே அவங்க பெத்தேலுக்கும் ஆய்க்கும் நடுவில் ஆய்க்கு மேற்கா பதவி இருக்கிறாங்க. யோசுவா அன்னைக்கு ராத்திரி ஜனங்க கூட தங்கியிருக்கிறான். அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலமே எழுந்து ஜனங்களை எண்ணிக்கை பார்த்து இஸ்ரவேலின் மூப்பரோடு கூட ஜனங்களுக்கு முன்னாடி நடந்து போகிறான். அவன் கூட இருந்த யுத்த ஜனங்கள் எல்லாரும் நடந்து பாளையத்துக்கு எதிராக வந்து சேர்ந்து ஆயின் வடக்க பாளையம் இறங்குனாங்க. அவங்களுக்கும் ஆய்க்கும் நடுவில் ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. ஏறக்குறைய ஐயாயிரம் பேரை பிரித்தெடுத்து அவங்கள பெத்தேலுக்கும் ஆய்க்கும் நடுவில் பதிவிடை வைக்கிறான். பட்டணத்துக்கு வடக்க இருந்த சேனையையும் பட்டணத்துக்கு மேற்க பதவியிருந்தவர்களையும் திட்டம் பண்ணதுக்கு அப்புறமா யோசுவா அன்னைக்கு ராத்திரி அந்த பள்ளத்தாக்குல போய் தங்குறான். அதை ஆயின் ராஜா பார்த்துடுறான். அப்போ ராஜாவும் பட்டணத்து மனுஷங்க எல்லாரும் ஜனங்கள் எல்லாரும் அதிகாலமே அந்த குறித்த இடத்துல இஸ்ரவேலருக்கு எதிராக யுத்தம் பண்றதுக்கு அந்த சமமான வெளிக்கு நேராக புறப்படுறாங்க. பட்டணத்துக்கு பின்னாடியும் சில ஜனங்கள் பதிவிருக்கிறாங்கங்கிறது ராஜாக்கு தெரியாது. அப்போ யோசுவாவும் இஸ்ரவேலர் எல்லாரும் அவங்களுக்கு முன்னாடி வனாந்தரத்துக்கு போகிற வழியாக ஓடி போகிறாங்க. அப்போ பட்டணத்துக்குள்ளே இருந்த ஜனங்கள் எல்லாரும் யோசுவாவை தொடர்ந்து பட்டணத்தை விட்டு அப்புறப்பட்டாங்க. இப்போ பட்டணத்துக்குள்ளே யாரும் இல்லை. பட்டணத்தை திறந்து வச்சுட்டு எல்லாரும் இஸ்ரவேலரை துரத்திட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்போ கர்த்தர் யோசுவாவின் இடத்துல, உன்னுடைய கையில் இருக்கிற ஈட்டியை நீ ஆய்க்கு நேராக நீட்டு, அதை நான் உன்னுடைய கையில் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்கிறாரு. அப்படியே யோசுவாவும் தன்னுடைய கையில் இருக்கிற ஈட்டியை பட்டணத்துக்கு நேராக நீட்டுனா அவன் தன்னுடைய கையை நீட்டின உடனேயே பதிவிருந்தவங்க தீவிரமாக தங்க இருந்த இடத்துல இருந்து எழும்பி ஓடி பட்டணத்துக்கு வந்து அதை பிடிச்சு தீவிரத்தோடு பட்டணத்தை தீ கொளுத்துனாங்க.
ஆயின் மனுஷங்க பின்னிட்டு பார்க்கும்போது பட்டணத்திலிருந்து வெளிவர புகையை பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் யோசுவாவும் அவன் கூட இருந்த ஜனங்களும் ஆயின் மனுஷரை முறியடிக்கிறாங்க. பட்டணத்துக்குள்ளே இருந்தவங்களும் எதிர்பட்டதுனால அந்த ஜனங்களால் எங்கேயும் தப்பிச்சு போக முடியலை. ஒருத்தர் கூட மீதம் இல்லாமல் அவங்க எல்லாருமே வெட்டி போடப்பட்டாங்க. ஆயின் ராஜாவை மட்டும் உயிரோடு பிடிச்சி யோசுவாவினிடத்துல ஜனங்கள் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா ஜனங்கள் எல்லாரும் ஆயி பட்டணத்துக்குள்ளே போய் அதை பட்டைய கருக்குனால சங்கரிச்சாங்க. ஆணும் பெண்ணுமா மொத்தம் பன்னிரா பன்னிராயிரம் பேர்கிட்ட அங்கே விழுந்தாங்க. ஆயின் குடிகள் எல்லாத்தையும் சங்கரித்து தீர்ற வரைக்கும் யோசுவா ஈட்டியை நீட்டிக்கொண்டே தான் இருந்தான். அப்போ கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்ட வார்த்தையின்படியே மிருக ஜீவனையும் அந்த பட்டணத்தின் கொள்ளையை கொள்ளையை மாத்திரம் இஸ்ரவேலர்கள் எடுத்துக்கிட்டாங்க. யோசுவா ஆயியை சுட்டெரிச்சதுக்கு அப்புறமா அது இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி என்றென்றைக்கும் பாழாய் கிடக்கிற மண் மேடையாக இருக்குது. ஆயின் ராஜாவை ஒரு மரத்தில் தூக்கு போடுவித்து சாயங்காலம் வரைக்கும் அதில் தொங்க விட்டான். சாயங்காலம் சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறமா அந்த உடலை மரத்திலிருந்து இறக்கி அதை பட்டணத்துடைய வாசல்ல போட்டு அது இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை அதன் மேலே குவிச்சாங்க. யோசுவா கர்த்தருடைய தாசனான மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிட்டபடி மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியும் ஏபால் பர்வதத்தில் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஆயுதம் படாத முழு கற்களால் ஒரு பலிபீடத்தை கட்டினான். அதன் மேலே கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியை செலுத்தி சமாதான பலியையும் இட்டாங்க. இஸ்ரவேலர் புத்திரருக்கு முன்பாக மோசே எழுதியிருந்த நியாய பிரமாணத்தை யோசுவா அங்கிருந்த கல்லில் பேர்த்தெழுதினான். இஸ்ரவேல் ஜனங்களை ஆசிர்வதிக்கும்படி மோசே கட்டளையிட்டபடியே இஸ்ரவேலர் எல்லாரும் அவங்களுடைய மூப்பரும் அதிபதிகளும் நியாயாதிபதிகளும் அந்நியர்களும் இஸ்ரவேலில் பிறந்தவங்களும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவியரான ஆசாரியருக்கு முன்பாக பெட்டிக்கு இரு புறத்துலேயும் பாதி பேர் கெரிசீம் மலைக்கு எதிர்ப்புறமாகவும் பாதி பேர் ஏபால் மலைக்கு எதிர்ப்புறமாகவும் நின்னாங்க. அப்போ யோசுவா நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற நியாயப்பிரமாணத்தில் சொன்ன ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் எல்லா வார்த்தைகளையும் வாசிச்சான். இது இந்த அதிகாரத்துடைய முடிவு. இனி அது அடுத்த அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.